கடகராசி. மற்றவங்க ரொம்ப கஷ்டம்பா இந்த வேலை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உனக்கு புரியாது, உன்னால் செய்ய முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாலும் எப்பேற்பட்ட கஷ்டமான வேலையாக இருந்தாலும் ஈஸியாக கற்றுப்பாங்க. மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல கெட்டிக்காரங்க, ஈஸியாக சொல்லி கொடுப்பாங்க. அட இவ்வளவு தான்ப்பா, ஏன்பா இதுக்கு இவ்வளவு பில்டப் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இவங்களுடைய செயல்பாடு. அசாதாரண விஷயத்த சாதாரணமாக செய்கிறதுல கடகம் கெட்டிக்காரங்க. மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைங்க. ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு எக்ஸாம்பிளாக பல எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா இவ்வளவு திறமையாக பேசுகிறாங்க அப்படின்னு. ஏன்னா இவங்களுடைய பேச்சு திறமைக்கு அப்படியே சுற்றி இருக்கவங்க எல்லாம் அப்படியே அடிமை. நட்பு பாராட்டுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ வந்து பார்த்தோம்னா அப்படி இருக்கும். இவங்களை ஒருத்தவங்க யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு கடகத்தை பார்த்து பொறாமைப்படுறவங்க தான் ஜாஸ்தி. ஓகேங்களா? மனசளவில் யாருக்கும் சிறிதளவும் கெட்டது நினைக்காத ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க. தாங்கிட்ட ஒருத்தவங்க உதவின்னு வந்துட்டா தன்னுடைய தொழில் ரகசியத்திலிருந்து தன்னுடைய பழக்க வழக்கம் வரைக்கும் சொல்லக்கூடியவங்க. முடிஞ்ச அளவுக்கு பண உதவிக்கு கூட உதவி செய்யறவங்க. ரத்தத்தையே கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு தாய் உள்ளம் கொண்டவங்க. இந்த கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. நல்ல காலம்னு நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். எல்லா வருஷமுமே இந்த மாதம் நல்லது நடக்கும், அந்த மாதம் நல்லது நடக்கும், நம்ம ஒரு மாதிரி எதிர்பார்ப்புலேயே போயிட்டு இருந்தோம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா பண்ணணும்? கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. முக்கியமாக தன்னுடைய தோல்வியை வெளியில் ஒத்துக்க மாட்டாங்க. நான் எப்படி தோற்று போனேன், அந்த தோற்று போன விஷயத்துலேருந்து நான் வந்து ஜெயிச்சிட்டேன்னு தான் வெளியே சொல்லணும். அப்போ இப்படித்தான் இவங்களுடைய உழைப்பு இருக்கும், இவங்களுடைய சிந்தனை இருக்கும். புதுமையான சிந்தனைகளுக்கு புதுவிதமான செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி வணங்க வேண்டிய தெய்வம் அவங்களுடைய நாமத்தை சொல்லிட்டு நம்ம வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி. துர்கா தேவியுடைய பலம் தான் கடகத்திற்கு அதிக பலம், தன்னம்பிக்கை, தைரியம், எதையும் செய்ய முடியுங்கிற துணிச்சலை இன்னும் அதிகப்படுத்துவாங்க. இவங்களை வழிபாடு செய்வதன் காரணமா இப்ப இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய தருணத்துல ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றின்னு நீங்க மூன்று முறை சொல்லணும். முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உணர முடியும். ஸோ அப்படி இருக்க உங்க ஜாதகத்துல கிரக நிலையோட அமைப்பு எங்கெங்க இருக்கு, இந்த காலகட்டத்துல எந்தெந்த கிரக நிலையோட மாற்றம் இருக்கு, இதை பொறுத்து தான் பலன் அமையும். அதை வச்சு பார்க்குறப்ப கடக ராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். உங்களுடைய கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அதுவே அஷ்டமஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சந்திர பகவானும் அவருடன் சேர்த்து சனி பகவானும் வக்ர கதியில கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா பாகிய ஸ்தானத்துல ராகு பகவானும் லாபஸ்தானத்துல குரு பகவானும் ஐன ஜைன போகஸ்தானத்துல செவ்வாய் பகவானும் இருக்காங்க. கிரகங்களோட அமைப்பு இப்படி இருக்கு. கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டத்துல அஞ்சு கிரகங்கள் மாற்றமாகறாங்க. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான சிந்தனை கொண்டவங்க. ஒருத்தவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கிளாஸ் எடுக்க சொன்னா பக்காவா எடுப்பாங்க. இப்படிப்பட்ட கடகத்திற்கு இந்த காலகட்டம் முழுக்கவே நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. உங்களுக்கு இத்தனை நாட்களா இருந்து வந்த எதிர்ப்புகள் விலக போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற போகுது. பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே திருப்திகரமா இருக்கும், இருக்கவும் போகுது. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். சொல்ல போனாக்க விஐபிகளுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். சில நேரங்களில் கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அந்த சமயங்களில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அவசரப்படுறோமோ, இந்த விஷயத்தில் முடிவெடுக்கிறதா இருக்கட்டும் செயல்பாடுகள்லையா இருக்கட்டும், கொஞ்சம் அவசரமாக நீங்கள் பதட்டமாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்காமல் இருக்கணுங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி வண்டி வாகனத்தை ஓட்டும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை செய்வீங்க, அந்த சமயத்தில் பல சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். முக்கியமாக சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையில தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் வண்டி வாகனத்தில் போகிறப்ப நம்ம கவனமாக இருக்கணும். இல்லையா அக்கம் பக்கம் வர வண்டியை பார்க்கணும், முன்னாடி பின்னாடி பார்க்கணும், வேகத்தை பார்க்கணும், ரோடு எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும், மேடு பள்ளத்தை பார்க்கணும், நிறைய விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கடகத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும், ஆர்டர்கள் கிடைக்கும். சரக்குகள் அனுப்புகிறப்ப கொஞ்சம் கவனமாக பார்த்து அனுப்புங்க. ஏன்னா அனுப்பக்கூடிய பொருள் நம்மளோடது, அதை போய் சேர்றவங்க நம்மளுடைய கஸ்டமர். சரிங்களா? யாரையும் நம்பி கடகராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பொறுப்பை ஒப்படைக்க கூடாது. உங்களுடைய செயல்பாடுகள் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அடுத்து பழைய பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய பணமே வருமோ வராதோ, தொழிலையும் சரி கொடுத்த இடத்துலையும் சரி, அப்படி ஒரு மாதிரி பண விஷயம் அப்படின்னாவே பயந்திருந்த காலம் மாறிடுச்சு. உங்களுடைய பணம் உங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். அடுத்ததா உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் நீங்க செ செய்யறப்ப மட்டும் ரொம்பவே கண்ணும் கருத்துமா கவனமா செஞ்சு முடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற விஷயம் மட்டும் கடகத்திற்கு இருக்கவே கூடாது. பதவி உயர்வு கிடைக்கும். நிலுவையில் இருந்த உங்களுடைய பணம் கண்டிப்பா உங்க கைக்கு வந்து சேரும். அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே சதா நேரமும் சண்டை சச்சரவும் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறி ஒற்றுமை பலப்படும். சரிங்களா?
நீ என்ன சொல்றது நான் என்ன சொல்றது அப்படிங்கிற நிலைமை தான் போயிட்டு இருந்துச்சு. கணவன் மனைவிக்கிடையே அந்த நிலை மாறுங்க. அடுத்ததாக உறவுகளை பார்த்தோம்னா உறவுக்காரங்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப நிதானமாக பேசணும். நம்ம என்ன பேச போகிறோம், நம்மளை எப்படியாவது வந்துட்டு நம்முடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வளர்ச்சியை கெடுக்கணும்னு நம்ம உறவுக்காரங்க சுற்றி சுற்றி வந்து அப்படியே நமக்கு வந்துட்டு பாசமழையை பொழிவாங்க. அவங்க கிட்ட அவங்க பேசுகிற வார்த்தைக்கு தகுந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கு ரெண்டு வார்த்தை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிகளை உங்களுடைய திட்டமிடுதலை வெளிக்காட்டாமல் பேசி சூதானமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளையோட செயல்பாடுகளை கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருங்க. அடுத்ததாக பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் ஏற்படும். பெண்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். இவங்களை தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய காரியங்கள் வேகம் எடுக்கும். கலைத்துறையில் இருக்கவங்க என்னடா நாம எந்த வேலை செஞ்சாலும் பெருசாக வேகம் இல்லையே அப்படின்னு யோசிச்சிங்க இல்லையா, அந்த நிலை மாறும். கடகடன் நடக்கும். உங்களுடைய பெயர் புகழ் உச்சத்துக்கு போகும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுவீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை மேலோங்கும். அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களை தேடி பதவிகள் வரும். மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு தொடர்ந்து இந்த கால காலகட்டம் முழுக்க இருக்க போகுது. நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் தான் உங்களை தேடி வரும். அடுத்ததாக மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கள் கிட்ட பழகுறப்ப பார்த்து கவனமாக பழகுங்க. உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அவங்க சொன்னாங்க அப்படின்னு மட்டும் மற்ற மாணவருடைய செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக பாடங்களை படிக்கிறப்ப கொஞ்சம் மாதிரி டவுனாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அந்த சமயத்தில் நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. கொஞ்சம் தடை ஏற்படும். அந்த தடையை மட்டும் நீக்கிட்டு ஆர்வமாக படிச்சீங்க அப்படின்னா மட்டும் போதுங்க, வெற்றி நிச்சயம். ஒரு முறை இந்த கடகம் வந்துட்டு புத்தகத்தை எடுத்துட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து படிப்பீங்க, நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க, பாராட்டுகளை உங்களை வந்து சேருங்க. கொஞ்சம் உழைப்பை போட்டால் போதும், வெற்றி உண்டாகுங்க. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது நல்லபடியாக நடக்குங்க. முக்கிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய காரியங்களில் வெற்றி உண்டாகும். வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய க கடகத்திற்கு நல்ல வேலை அமையும். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பதவியில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிங்க அனுசரணையாக இருப்பாங்க. குடும்பத்தில் இத்தனை நாள் இருந்து வந்த தேவையற்ற பிரச்சனைகள் காணாமல் போகும். இனி வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் கவனமாக செஞ்சால் மட்டும் போதும், வெற்றி உண்டு. பெண்களுக்கு எந்த ஒரு விவகாரத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமை உண்டாகும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். ஆசிரியர்கள்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுக்கு முக்கியமாக அம்பாளுக்கு வெள்ளை நிற பூவினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் புதன். இந்த நாட்களை பயன்படுத்துங்க. சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு வச்சுக்கோங்க. துணிச்சலான முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க.
வியாபாரம் செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அனைத்து தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களும் ஏன் அன்றாட கூலி வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு துணிச்சலான முயற்சி இருக்கும். அடுத்து உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. செயல்பாடுகள்னால மதிப்பும் பாராட்டும் உண்டு. உங்களுடைய மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். எடுத்த காரியத்தை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பட் அந்த அலைச்சல் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக பார்க்குறப்ப பண விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிதி வசதி கிடைக்கும். திட்டமிட்டிங்க அப்படின்னா வரக்கூடிய செலவையும் சமாளிச்சிடலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பண வரவுனால உங்களுடைய சேமிப்பு உயருங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் கிட்ட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பாங்க. ஆனால் கடகத்திற்கு கோபம் அப்படிங்கிறது சுருன்னு வந்துடும். அதே மாதிரி ரொம்ப பாசக்காரங்களும் தான். பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருங்க. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது காரிய வெற்றிக்கு உகந்த மாதமாக இருக்குது. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு கௌரவம் உயரும், விரும்பிய பதவிகள் கிடைக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் கூட மீண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. சொந்தா இருக்கட்டும், இல்லை நீங்கள் தவறவிட்ட பொருட்களாக இருக்கட்டும், முக்கியமாக விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் உங்களை வந்து தேடி வந்து சேரும். குடும்பத்தில் ஒரு மாதிரி சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்க போறீங்க. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பிரத்யங்காரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வர எல்லா கஷ்டங்களும் நீங்கி நல்ல வழி பிறக்குங்க. முக்கியமாக உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராசிரமம் இருக்கக்கூடிய தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். பொதுப்படியாக இன்னும் ஒரு சில விஷயங்கள் பேசலாங்க. இந்த காலகட்டத்தில் சில முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அஷ்டம சனியுடைய கஷ்டத்தை மிக எளிமையாக சமாளிச்சிடலாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறார். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பலத்தோடு இருக்கிறதுனால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அதீத நன்மைகளை பலன்களை கொடுக்குங்க. அடுத்ததாக திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் திருமண வயதில் இருக்கிறவங்க யாருக்கா இருந்தாலும் சரிங்க, நல்ல வரன் அமையும். சுப செலவுகள் உண்டு. மேலும் சுக்கிர பகவானும் சரி புதன் பகவானும் சரி நல்ல நிலையில இருக்கிறதுனால கலைத்தொழில், எழுத்துத்துறை, ஆடம்பர பொருள் விற்பனை, தகவல் தொழில்நுட்பம் இந்த மாதிரி த துறைகளில் இருக்கவங்களுக்கு ஏற்றம் உண்டு. குறிப்பிட்டு பேசணும்னா இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு முறையாவது இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயாவது திருநள்ளார் சென்று வருவது, முக்கியமாக சனிக்கிழமைகளில் காக்கைக்கு எள் கலந்த சாதத்தை கொடுக்கறது உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வையிலிருந்து விமோசனம் கிடைக்கும். முக்கியமாக அவருக்கு கொடுக்கக்கூடிய தம தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள் விலகி போகுது.
படாத பாடுபட்டுட்டோம் இந்த சனி பகவானுடைய ஆட்சியினால். ஸோ அஷ்டம சனியினால் நிறையவே பார்த்தாச்சு. இனியும் அந்த பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னாக்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனுடன் சேர்த்து உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அதிர்ஷ்டமான எண் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளவுதாங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும் சாதகமான காலகட்டமாக மாதமாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க இருந்தாக்கா அதையும் சரி செஞ்சிடலாம். மதிப்பின் அடிப்படையில் பார்த்தோம்னாக்கா நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் சாதகமாக தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் ஒரு சில விஷயங்களை கவனமாக இருந்தால் மாற்றிடலாம். மீதி இருக்கக்கூடிய அஞ்சு சதவீதம் பரிகாரம் கடவுளுடைய வழிபாடு தான் உங்களுக்கு வளம் சேர்க்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே கடகத்திற்கு கஷ்டங்கள் இல்லாத நாட்களாக அமையறதுக்கு நம்மளுடைய கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். கடகராசிக்கு இனியாவது கவலை இல்லாத கண்ணீர் இல்லாத வாழ்க்கை அமையட்டும். நன்றி, வணக்கம்.